Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். விருச்சிக ராசிக்கு இந்த பங்குனி மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல வந்து சனி பகவான் இருக்காரு. சோ நாலுல சனி பகவான் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கணும் தொழில் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பைக் கடை வச்சிருக்காங்க, பைக் ஷாப் வச்சிருக்கவங்க, அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆஹ் சரிவான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அதே மாதிரி ஆஹ் இந்த ஏதாவது பைக் வாங்கணும்னு நினைச்சாலும் இந்த மாதத்துல வாங்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வாங்காம இருக்கிறது நல்லது. இல்ல வண்டி புதுசா மாத்தணும், செகண்ட் ஹேண்ட் வச்சிருக்கேன் நான் அதை புதுசா புதுசா வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் வாங்காம இருக்கிறது ரொம்ப பலனை தரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அஞ்சுல போயிட்டு நாலு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்காங்க. சோ அஞ்சாம் பாவத்துல நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால இப்போ யாராவது கன்சீவா இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாம அலைச்சல் படுறதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்து நீங்க ப ஏதாவது போனா அர்ஜென்டா இருந்தா மட்டும் இந்த மாதம் வந்து வீட்டை விட்டு வெளியே போங்க. இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போகாம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்க கன்சீவா இருந்தீங்கன்னா அந்த கன்சீவா இருக்கிற அந்த குழந்தை வந்து கலையறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். தேவையில்லாம அலைச்சல் பட்டீங்கன்னா தேவையான விஷயங்களுக்கு மட்டும் நீங்க பொறுமையா, அதாவது ஒரு பைக்ல போனாலும் சரி, ஆட்டோல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, பொறுமையா போயிட்டு பொறுமையா வந்தீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலையில இருந்து நீங்க தப்பிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி உங்களுக்கு ஏழுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. ஏழுல குரு பகவான் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஆஹ் ஏதாவது ரொம்ப நாட்களா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரப்போகுது. அதாவது எப்பதான் வந்து திருமண சாப்பாடு போட்டு போட போறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களை கேட்டுட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா திருமண சாப்பாடு போட போறேன், என் கல்யாணத்துக்கு வாடா வாடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு சந்தோஷமா வந்து இன்விடேஷன் எல்லாம் போயிட்டு கொடுக்க போறீங்க. சோ அதனால அதாவது பெண் பார்க்கும் கூடிய படலம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்க பண்ண போறீங்கன்னு கூட சொல்லலாம். சோ நிறைய நிறைய நல்ல விஷயங்கள், ஏன்னா நிறைய தெய்வ திருமணங்கள்லாம் நடைபெற்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துலதான் நடைபெற்றிருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கும் பாத்தீங்கன்னா திருமணம் வந்து அதாவது நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமண யோகம் கைக்கூடி வரப்போற மாதமாவும் கூட இந்த பங்குனி மாசம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், பெரு திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிய தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது பன்னெண்டாவது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து ப பன்னெண்டாவது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து பன்னெண்டாவதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல பன்னெண்டாவது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.